Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற ஒரு கதையை தான் நான் சொல்ல போகிறேன். நாம் நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லவங்களாக இருக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நமக்கு செய்யப்படுற கெடுதல்லேருந்து தப்பிக்கிறதுக்கு சில விஷயங்களை செய்யறதுல எந்த தப்புமே இல்லை. அதை தான் இந்த கதையும் விளக்கும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும் இல்லையா? ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு சொன்னதெல்லாம் அந்த காலம்தான். இப்போ அப்படி நீங்கள் மாட்டினீங்கன்னா கண்டிப்பாக நம்மளை அடித்து உட்கார வச்சுருவாங்க இல்லையா? ஸோ அதனால் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி, ஆனால் மகாபாரதத்திலே சொல்லப்பட்ட ஒரு கதையை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எல்லா கெட்டவங்களும் ஒன்று சேருவது சுலபம், ஆனால் ரெண்டு நல்லவங்க ஒன்று சேருவது கஷ்டம். அப்போ இதை பற்றின கிருஷ்ணர் சொன்ன ஒரு நீதி கதை தான். துரியோதன் வீழ்த்தப்படுறாரு, தரையில் இருக்கார். அப்போது பீமன் அவருடைய தலையை தன் காலால் மிதிக்க முயல்றாரு. தர்மர் கத்துறாரு, பீமா செய்யாதே, அவன் ஒரு சாம்ராட், அதாவது மிகப்பெரிய அரசன், இது சரியல்ல, தர்மத்துக்கு உகந்ததும் அல்ல. துரியோதனன் அப்பவும் சளைக்கல. அவன் கிருஷ்ணரை பார்த்து கேட்குறாரு, ஏ கிருஷ்ணா, தர்மம் தர்மம் அப்படின்னு பேசுறியே, உன் கண் காட்டியதால் தானே இந்த பீமன் என்னோட தொடையில அடித்து மரணிக்க வைக்கிறாரு, இது தர்மமா? சூரியனை மறைய செஞ்சு ஏமாத்தின, கர்ணனக சூசகமாக கொல்ற, பீஷ்மரை சிகண்டியை முன்னிறுத்தி கொல்ற, ஒரு யானையை வைத்து துரோணரையும் கொல்ற, இப்போ அவன் என் தலையை மிதிப்பதை கூட நீ பார்த்துக்கிட்டு தான் இருக்க அப்படின்னு துரியோதனன் கேட்குறாரு. கிருஷ்ணன் புன்முறுவலோட பதில் சொல்கிறாரு, துரியனே, தர்மத்தை பற்றி பேசுறதுக்கு உனக்கு அருகதையே இல்லை. உலகில் மொத்த அதர்மமும் நீ செஞ்சுட்டு இப்போ தர்மம் பற்றி என்ன சிந்திக்கிற? ஏன்னா எல்லாம் இழந்த துறந்த நிலையில் வர நானும் இது. ராமனுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கிறதே எங்கள் அவதாரம் பூமியில் தோன்றிய காலத்தில் இருக்கிற வேறுபாடு தான். ராமன் எல்லா செயலிலும் பிறப்பும் சரி, அது செல்லும் வழியும் சரி, அது முடியும் சரி, தர்மம் சார்ந்தே இருக்கணும். ஆனால் நான் இருக்கிற காலமும் கலியை தொடும் காலம். இதில் செயலின் பிறப்பு அதன் வழி எப்படி இருந்தாலும் அதர்மம் அழிக்க சில சாணக்கியம் செஞ்சு அதர்ம வழியை உபயோகப்படுத்தி தான் தர்மம் ஜெயிக்கணும். எல்லா கெட்டவர்களும் ஒன்று சேருவது சுலபம், ஆனால் ரெண்டு நல்லவர்கள் ஒன்று சேருவது கஷ்டம். அதனால் சில விஷயம் செஞ்சாக வேண்டிய கட்டாயம் தர்மம் நிலைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீ இதை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு எந்த தகுதியுமே இல்லை அப்படின்னு கிருஷ்ணர் துரியோதனை பார்த்து சொல்கிறாரு. இதுலேருந்து நியதி நம்மளே மகாபாரதம் படிக்கும்போது கிருஷ்ணர் இல்லைன்னா கண்டிப்பாக பாண்டவர்களால் அந்த போரில் வின் பண்ணியிருக்கவே முடியாது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார். கிருஷ்ணர் இப்படி பண்ணது சரியா, கிருஷ்ணர் அப்படி பண்ணது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பட்டிமன்ற விவாதங்கள்லாம் கூட நடக்குது. கலியை தொடுற காலத்தில் இருந்த கிருஷ்ணரே சில சாணக்கியமான யோசனையை வந்து யூஸ் பண்ணுறாருன்னா, கலிகாலத்தில் இருக்கிற நம்ம எவ்வளோ சாணக்கியத்தனமாக இருக்கணும். நிச்சயமாக நல்லவங்களாக இருக்கணும். யார் வாழ்க்கையும் கெடுக்கக்கூடாது, யாருக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல மனுஷனாக நம்ம செய்யணும். ஆனால் அதுக்காக ரொம்ப நல்லவங்களா நீ என்னை எவ்வளோ வேணால் அடி நான் தாங்குறேன் அப்படின்னு நிச்சயமாக நினைக்கவே கூடாதுங்க. கலிகாலம்தான். ஆனால் இப்போ யார் என்ன தப்பு பண்ணாலும் அதுக்கான பலனை கொஞ்ச காலத்துலேயே அனுபவிக்கிறாங்க. அப்போல்லாம் சொல்லுவாங்க, இந்த பாவம்லாம் உன்னை வந்து அடுத்த ஜென்மத்தில் தொடரும் அப்படின்னு. இப்போல்லாம் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அந்தந்த ஜென்மத்தில் அதுவும் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க கண்ணு முன்னாடியே எல்லா விஷயங்களையும் வந்து பார்க்குறோம். லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரி நானே கூட பார்த்துருக்கேன். ரொம்ப பேர்லாம் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஓப்பனாகவே சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு லேடி சொல்லுவாங்க, இன்னொரு லேடிக்கு வந்து அவங்களோட நேரம், அவங்களோட சூழ்நிலை, அவங்களுக்கு பிறந்த ஒரு பிள்ளைகள் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்து இன்னொருத்தர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன இவெல்லாம் எதுக்கு உயிரோடு வாழறா, இது நான் நேரில் பார்த்த ஒரு விஷயம், இவெல்லாம் வந்து எதுக்கு உயிரோடு வாழறா, இவங்களுக்குன்னு பிறந்த குழந்தைகள்லாம் வந்து இறந்தே போயிட்டாங்க, அப்படி இருக்கும்போது இவெல்லாம் எதுக்காக வெளியில் வராங்க அப்படின்னு. அவங்களுக்கு பிறந்த அந்த 3 குழந்தையும் இறந்தது அப்படிங்கிறது அவங்களோட விதி தான், அதை யாராலையுமே மாற்ற முடியாது. ஆனால் அதுக்காக அவங்களும் செத்து போகணுன்னு அவசியம் கிடையாது. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாகவே என் காதில் கேட்டுக்கிட்டு இருப்பேன். எனக்கு அவங்கள பார்க்க பாவமாக இருக்கும். உண்மையிலேயே அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அவங்களோட சூழ்நிலை அதனால் அவங்களுக்கு அது நடந்திருக்கு. அதுக்காக வந்து அவங்களும் இறந்து போகணுன்னு அவசியமோ இல்லை, பிள்ளைங்கள்லாம் இல்லைன்னா வாழவே கூடாதுன்னு எந்த விஷயமும் கிடையாது இல்லையா அப்படிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி சொன்ன லேடியோட பையன் அவங்களுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. கடைசியில் அந்த பையன் இறந்ததுக்கு அந்த 3 குழந்தைங்களும் இறந்துட்டாங்க இல்லையா, அந்த அம்மாவும் வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப பார்த்தா இவங்க 2 பேருமே அதுக்கப்புறம் ஐயோ என்னோட மகனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுததை பார்க்கும்போது எனக்கு அவங்கள இவங்க எப்படியெல்லாம் பேசினாங்கங்கிற வார்த்தையை கண் முன்னாடியே பார்த்தேன். அப்போ எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பாவம் பண்ணுறதுங்கிறது ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்கிறது செயல்களில் மட்டும் இல்லை, நம்ம வாயில் வர வார்த்தைகள் கூட இருக்குது இல்லையா. அவங்களோட சூழ்நிலை நம்ம நல்லாயிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களை ஏளனமாக பேசுகிறது கூட திரும்பவும் நம்மளையும் அதே நிலையில் அந்த கடவுள் இருந்து நிறுத்துறாரு பாருங்க. அதெல்லாம் எனக்கு அன்னைக்கு வந்து அதை என்னோடய அம்மா கிட்ட கூட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், எப்படி பாரு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க, கடைசியில் கடவுள் அவங்களே எதே அந்த மாதிரி சூழ்நிலை நிறுத்துகிறாங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நம்ம நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ண முடியாது. ஆனாலும் இதை பார்க்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் இருந்தது. எப்போவுமே நம்ம அடுத்தவங்களை வந்து வார்த்தைகளால் கூட கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தைகள் கூட நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த நமக்கும் அந்த பாவம் வந்து வந்து சேரதான் சேரும். ஸோ எப்பவுமே ஆனால் அதே சமயத்தில் சாமர்த்தியமாக இல்லைனாலும் நம்மளால் வந்து இங்கே வாழவே முடியாது. அதுதான் உண்மை. நமக்கு ஒருத்தர் துரோகம் செய்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள விட்டு விலகி வந்துடுறது ரொம்பவே நல்லது. அவங்களுக்காகவும் நம்ம போய் துரோகம் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே சமயத்தை அந்த துரோகத்தை தாங்கிக்கிட்டு நம்ம அவங்க கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த பூமியில் நம்ம லைஃப்பை நம்ம வாழறதுக்கு பிறந்திருக்குமே தவிர அடுத்தவங்களுக்காக நம்ம எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு என்ன அவசியமும் கிடையாது. நமக்கு உண்மையாக இருக்கிறாங்களே தவிர எல்லாருமே ஒரு சூழ்நிலையில் மாறத்தான் செய்வாங்க. நம்மளை சார்ந்த நமக்கு முக்கியமான நாம் ஒருத்தருக்கு முக்கியமாக இருக்கோம் இல்லையா, அந்த பீப்புளுக்காக மட்டும் நம்ம லைஃப்பை லீட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக வச்சுட்டு போகணும். எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலுமே 2-3 நாளைக்கு மேலே ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒர்த்தாக வச்சுக்கூடாது. நம்ம பிறக்கும் போதே எந்த உறவும் நம்ம கூட வந்து சேர்ந்து பிறக்கலை. ஸோ அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் லைஃப்பை நல்லா லீட் பண்ணிவிட்டு ஜாலியாக போங்க. வார்த்தைகளால் அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறது கூட நிச்சயமாக ஒரு நாள் அந்த வலியை கூட நம்ம அனுபவிக்கிறதுக்கு நிச்சயமாக நமக்காக வந்து நிற்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.